வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் சேனல் மூலம் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ஆடிக்கூழ், ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல். இந்த ஆடிக்கூழ் எப்படி நான் சமைச்சேன் என்று சொல்லி வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக என்ற வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நான் ஆடிக்கூழ் செய்ய போகிறேன். அதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் தேங்காய் எடுத்திருக்கிறேன். இது வந்து சொட்டு போடுறதுக்காக பாதி தேங்காய் எடுத்திருக்கிறேன். இது வறுக்காத பயறு ஒரு கப் எடுத்திருக்கிறேன். பயறு வறுக்க போகிறேன். மற்றது மிளகு, சின்ன சீரகம், ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். பனங்குட்டான் எடுத்திருக்கிறேன். ஒரு தேங்காய் பால் டின் எடுத்திருக்கிறேன். அதோட வந்து இது வந்து நாங்கள் சிவப்பு பச்சை அரிசி என்று சொல்லுவோம், பொங்கலுக்கு பாவிக்கிற சிவப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். இது வந்து மாவிடிக்க ஒரு சுண்டு எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இப்போ நாங்கள் ஆடி கூழ் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ முதல்ல நான் அரிசியை கழுவி இப்போ அரிசி வந்து ஊறட்டுக்கும். அரிசி ஊறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் வறுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் வறுத்தெடுப்போம் வாங்கோ. முதல்ல நான் வந்து அடுப்பில் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். சட்டி வந்து வச்சு காயட்டுக்கும். பயறு வறுக்க வேணும். நீங்கள் வந்து ஆடிக்கூழ் மாதப்பிறப்பில் அன்று காய்ச்சிறாண்டு முதல் நாத்தே நீங்கள் பயறு இந்த வறுக்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் முதல் நாத்தே வறுத்து எடுத்து வச்சிருக்கணும். மாதப்பிறப்பில் அன்று நீங்கள் வறுக்கக்கூடாது சட்டி வச்சு. இப்போ நாங்கள் வந்து பயரை இதில் போடுவோம், வறுப்போம். பயறு வந்து நல்லா பொன்னிறமாக வெறும் வரையும் நாங்கள் இதை வறுத்தெடுக்கணும். நல்லா பயறு வறுந்து நல்லா ஒரு வாசம் கொண்டு வரும். அது வரையும் நாங்கள் பயரை வறுத்தெடுக்க வேணும். இப்போ பயறு வந்து நல்லா வறுபட்டுட்டுது. நான் இப்போ இதை என்னோட பாத்திரத்துக்கு மாத்துறேன். இப்போ நான் இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த மிளகு சின்ன சீரகத்தையும் இதில் போட்டு வறுக்கிறேன். இதுக்கு நல்லா வறுபட வேணும். இந்த ஆடிக்கூழுக்கு இந்த மிளகு சீரகம் தான் ஒரு வாசத்தையும் கொடுக்கும், ஒரு சுவையையும் கொடுக்கும். மிளகு சீரகம் கட்டாயம் போட வேணும். இப்போ மிளகு சீரகமும் நல்லா வறுபட்டுட்டுது. அதை நான் இன்னொரு பாத்திரத்தில் மாத்திரேன். ஏனென்றால் இது மிளகு சீரகம் வந்து நல்லா வறுபட்டு இடிக்க வேணும், பவுடராக இடிச்சு எடுக்க வேணும். அப்போ இதை திரும்ப இன்னொரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கொள்ளுறேன்.
இப்போ வந்து நான் இந்த தேங்காயை வந்து சொட்டெடுக்க வேணும். அதற்காக இப்போ தேங்காயை நான் தோண்டி எடுக்கிறேன். சின்ன சின்னதாக தோண்டி எடுத்தீங்கன்னா தான் தேங்காய் வந்து சொட்டு எடுக்கலாம். முட்டு இதுக்கு வந்து நல்ல செத்த தேங்காய் போட்டால் நல்லா, அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்கள்கிட்ட முட்டுக்காய் தேங்காய் இருந்தாலும் போடலாம். ஆனால் இந்த ஆடிக்கூழுக்கு வந்து நல்லா தேங்காய் வந்து நல்லா செத்தலாக இருக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் இந்த இதில் இருக்கிற தேங்காயில் இருக்கிற அந்த பின் கருப்பை வந்து சீவி கொண்டு சீவி எடுக்கிறேன். அது அப்படியே போட்டால் அது டேஸ்ட் இருக்காது கூழுக்கு. அதனால் நான் வந்து அதை இப்படி கட் பண்ணி எடுக்கிறேன். பாருங்கண்ட, இப்படி வெள்ளையாக வர வேணும். அப்போ அதை கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த கேரட் உடைஞ்சிட கேரட்டு தோல் சீவுற அந்த இதால் செய்தீங்களா சுகமாக செய்யலாம், டக்குன்னு வந்துடும், கஷ்டப்பட தேவையில்லை. இப்போ இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து தோல் சீவி எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் சொட்டை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்க வேணும். தெரியும் பாருங்க, சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சின்ன பீஸாக கட் பண்ணி இருக்கிறேன். இதே மாதிரி கட் பண்ணி எடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி இப்போ வந்து தேங்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த பனங்குட்டானையும் நான் சின்னதாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். முதல்ல இந்த பனங்குட்டானில் இருக்கிற அந்த ஓலியலை கலட்டி எடுப்பேன். பனங்குட்டான் இல்லாட்டியும் பரவாயில்லை, சர்க்கரை என்றாலும் நீங்கள் போட்டு செய்யலாம். என்னோட பனங்குட்டான் இருந்தவரையும் நான் பனங்குட்டானில் செய்து காட்டுறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சர்க்கரையும் போடலாம் பனங்குட்டானுக்கு பதிலாக. இப்போ இதையும் நான் சின்ன சின்னதாக உங்களுக்கு கட் பண்ணிட்டு நான் காட்டுறேன். இது வந்து கல் மண் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே போட்டு சுடுதண்ணியில் கரை கரைஞ்சிடும். அப்படி கல் மண் இருந்தால் நீங்கள் சுடுதண்ணி விட்டு கரைச்சி எடுத்துட்டு விடுங்க பாகு மாதிரி. இப்போ பனங்கட்டி குட்டானு நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன், அதுவும் இருக்கட்டுக்கு. இப்போ வந்து அரிசி நல்லா ஊறிட்டுது. இப்போ அரிசியை நாங்கள் மாவிடிப்போம். அரிசியை மிக்சியில் போட்டு தான் நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். ஒரு சுண்டு அரிசி, குறைவான அரிசி என்றபடியே நான் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுக்க போகிறேன். இப்போ நாங்கள் இந்த கழுவி எடுத்து வச்சிருக்கிற அரிசியை இந்த மிக்சி ஜாரில் போடுவோம். போட்டு மா அரிச்சு மா இடிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ வந்து நான் மாவு இடிச்சிட்டேன். அதை வந்து சின்ன ஒரு அரிகட்டில் போட்டு நான் அரிச்செடுக்க போகிறேன். இந்த மாவை இடித்து அரிச்செடுத்து போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது இந்த ஆடிக்கூழுக்கு வந்து உடனே அரிசி ஊற வச்சு இடித்து செய்தீங்களன்னு சொன்னால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முழுக்க மாவையும் இடித்து அரிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து மாவெல்லாம் இடித்து அரிச்சு எடுத்திருக்கிறேன் பாருங்க. இப்போ இதில் வந்து நான் ஒரு கப்பு மாவை மட்டும் செப்பரேட்டாக எடுக்க போகிறேன். இப்போ ஒரு கப்பு மாவு என்னத்துக்கு எடுக்கிறேன்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம் கடைசியில். இப்போ ஒரு கப்பு மா சரியாக நான் எடுத்திருக்கிறேன். ஒரு சுண்டு மாவில் சரியாக ஒரு கப்பு மா எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ மீதி மா இருக்கிற மீதி மாவில் வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டுக்கணும். கணக்கை போட்டுடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க உப்பு. இப்போ இந்த மாவுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு நான் சுகர் போடுறேன். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் போடுறேன். நீங்கள் ப்ரௌன் சுகரும் போடலாம், ஒயிட் சுகரும் போடலாம். நான் ப்ரௌன் சுகர் போட்டால் கலர் மாறிடுமன்றத்துக்காண்டித்தான் ஒயிட் சுகர் போடுறேன். நீங்கள் ஒயிட் சுகர் போடுங்க. நான் வீடியோவுக்கு வந்து கலர் மாறி கொடுத்துடுமன்றத்துக்காண்டி நான் வந்து ஒயிட் சுகர் போடுறேன். இப்போ போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் பால் விட்டு விடுங்க. கணக்க விடாதீங்க, கொஞ்சமாக விடுங்க. சில பேர் சீனி போடாயினா நான் போடுறேன்னா அப்போ தான் அந்த உருண்டை சாப்பிடும்போது கொஞ்சம் இனிப்பும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இதில் வந்து கணக்க தேங்காய் பால் விட்டுடாதீங்க. உடனே இடித்த மாவுக்கு வந்து கணக்க தண்ணியல் தேவையில்லை. நான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் விடுறேன். சுகர் போட்டிருக்கிறபடியாக உருகி கொடுக்கும். அப்போ நான் கொஞ்சமாக விடுறேன் தேங்காய் பால். தேவையுண்டா பிறகு விட்டு கொள்ளலாம். பார்க்கவே தெரியும் பாருங்கண்ணா, ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் தேங்காய் பால் தான் விட்டேனான்னு பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பால் விட காணும். இப்போ இதை நல்லா குழச்செடுப்போம். உருண்டை பிடிக்கக்கூடிய பருவத்துக்கு இந்த மாவை நாங்கள் நல்லா பிசைஞ்சு குழச்செடுக்க வேணும். உடனே இடித்த மாவுண்டபடியாகத்தான் தண்ணி கொஞ்சம் குறைவாக இழுக்கும். அதனால் நீங்கள் ஒரு பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நல்லா பிசைஞ்சு குழைச்சி போட்டு இப்போ நான் இதை உருண்டை பிடிக்க போகிறேன். சின்ன சின்ன உருண்டைகளாக நான் பிடிச்செடுக்க போகிறேன். இந்த ஆரிக்கூழுக்கு தேங்காய் சொட்டும் இந்த உருண்டையும் தான் முக்கியமாக போடுவினேன் பாருங்க. இப்படி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுக்க வேணும்.
பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நான் சின்ன சின்னனா உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இந்த இந்த சைஸில் உருட்டுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா உருண்டைகளையும் இப்படி பிடிச்சி வச்சுருக்கேன். பாருங்க, சின்ன சின்னனா உருண்டைகள் பிடிச்சி வச்சிருக்கிறேன். இப்போ வாங்கோ இந்த ஆடிக்கூழ் எப்படி நாங்கள் காய்ச்சுறோன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சு அதில் வந்து தண்ணி விட்டுருக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த வறுத்தெடுத்து வச்சிருக்கிற பயரை கழுவி இந்த தண்ணியில் போடுறேன். பயரை போட்டுட்டு நீங்கள் ஒரு கொதி வரட்டுக்கு மூடி வையுங்க. இதுக்கு வந்து இந்த கூழுக்கு வந்து பாதி பயறு போடக்கூடாது, முழு பயறு தான் போட வேணும். அதால் நான் முழு பயறு போட்டிருக்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து அங்கே பயறு அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நான் இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த ஒரு கப்பு மாவையும் இதில் போடுறேன். போட்டுட்டு இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பாலில் கொஞ்சம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். கட்டியல் இல்லாமல் கட்டியல் இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சிருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கட்டியலும் இருக்கக்கூடாது. இருந்தால் அது மா வந்து திரண்டிடும். அதால் நான் கட்டியல் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மா வந்து லிக்விட்டாக கரைச்சி எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ பயர் அவிஞ்சிட்டு தாண்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பயறு வந்து நல்லா ஒரு கொதி வந்துட்டுது. பயறு வந்து நல்லா அவியக்கூடாது, ஏன்னாண்டா பயறு கூழ் குடிக்கும்போது கடிபட வேணும். அதனால் இப்போ பயறு வந்து ஒரு கொதி வந்துட்டுது. இப்போ நாங்கள் இந்த உருட்டி வச்சிருக்கிற இந்த மாவை வந்து இதில் ஒன்றொண்டா போட வேணும். அங்கங்கே அப்படியே போடுங்க, ஒட்டாமல் இருக்கும். என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ எல்லா உருண்டையிலையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உருண்டை எல்லாம் போட்டுட்டேன். உருண்டை வந்து நல்லா அவியட்டுக்கும். அகப்ப வச்சிடாதீங்க, ஏன்னு சொன்னால் உருண்டை வந்து கரைஞ்சிடும். இப்போ நான் இதை அப்படியே மூடி வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, உருண்டை வந்து நல்லா அவிஞ்சிருக்கு பாருங்க, மேலால வந்துட்டுது உருண்டை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து நான் இந்த கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் சொட்டையும் இதில் போடுறேன். இதோட இதில் வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த மிளகு சீரகத்தையும் ஏலக்காய் பொடியையும் இதிலேயே சேர்க்கிறேன். ஒரு கொதி வரட்டுக்கும். மிளகு சீரகம் போட்ட உடனே ஒரு வாசம் ஒன்று வரும் இந்த கூழுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த எடுத்து வச்சிருக்கிற பனங்கட்டி குட்டாடையும் இதிலேயே போடுறேன். போட்டிங்களாண்டா சூட்டில் கரைஞ்சிடும். இப்போ வந்து இதை நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். பாருங்க, இப்போ கலர் எல்லாம் மாறி வந்திருக்குது பாருங்க. இது இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுக்கு நல்லா அந்த போட்ட பனங்கட்டி குட்டான் பாருங்க அப்படியே இருக்குது, கரையட்டுக்கும். அது வரையும் இருக்கா மூடி வைப்பேன் நாங்கள். இப்போ கொஞ்சமாக நான் இந்த இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நான் இதில் கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த மாவை நான் இதில் விட போகிறேன். கம்மி தீயில வச்சுட்டு விடுங்க, கட்டி வத்திடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நான் மீதி இருக்கிற தேங்காய் பாலையும் இதில் நான் விடுறேன். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மா வந்து அவிய வேணும். மிக்ஸ் பண்ணாமல் விட்டுடாதீங்க, என்னடா இறுகிடும், கட்டி அந்த அடுப்படி அடிப்பிடிச்சிடும். இப்போ இதை நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ஆடிக்கூழ் சூப்பராக ரெடி ஆயிட்டுது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்கட்டுக்கும். பார்த்தீங்கன்னா ஆடிக்கூழ் வந்து ரெடி ஆயிட்டுது. நான் இறக்க போகிறேன். இறக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிட்டு ஆடிக்கூழ். நீங்களும் இதே மாதிரி நல்ல சுவையான ஆடிக்கூழ் செய்து பாருங்க. நான் செய்த மாதிரியே செய்து பாருங்க. இந்த ஆடிக்கூழ் உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.